நூறு பேருக்கு வந்து பர்சனாலிட்டி ட்ரைனிங் கொடுக்குற ஒரு பொசிஷனில் என்னை உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து வீடுன்றதே எங்களுக்கு கிடையாது, பத்துக்கு பத்து தான் இருக்கும். அந்த பத்துக்கு பத்து இருக்கிற வீட்டுக்குள்ளே ஆறு பேர் இருப்போம். ஆறு பேர் ஒரே ஒரு பத்துக்கு பத்து ரூமுக்குள்ளே சும்மா உட்கார்ந்தாலே மூச்சு முட்டுங்க. அதுக்குள்ளேயே எல்லாரும் படுத்து தூங்கி, அங்கேயே சாப்பிட்டு, அங்கேயே சமையல் பண்ணி, அங்கேயே படித்து எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும். உண்மையில் சூர்யாவுக்கு மிகப்பெரிய மனது. அந்த ம பெரிய மனசுக்கு நம்ம பெரிய பாராட்ட சொல்லணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம ராமாபுரம் இருக்குது பார்த்தீங்களா? ராமாபுரம்ன்றது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கே கே நகர்லேருந்து இன்னும் கொஞ்சம் மேற்கு இப்போ நோக்கி உள்ளே போனோம்னா அந்த பகுதிக்கு பேர் ராமாபுரம்னு பேர். எல்லாம் ஃபேமஸாக சொல்ல போனால் எம்ஜிஆர் வீடு இந்த ஏரியா தான் ராமாபுரம். அது இன்னும் ரொம்ப தள்ளி இருக்குன்னு வச்சிங்களேன். அந்த பகுதியில் கிட்டத்தட்ட நாலோ மூ மூணு ஏக்கரோ நாலு ஏக்கர் நிலமா அந்த இடத்துல சுமார் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இந்த அகரம் ஃபவுண்டேஷனை சேர்ந்தவங்க தங்கி படிக்கிறாங்க. படிப்பதற்காக அவர்களுக்கு உணவு, உடை, தங்குமிடம் எல்லாம்.